ஓம் சக்தி. Mangala Prathyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களை பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு சிறந்த முறையில் சொல்கிறோம். ஃபோன் மூலியமாக, தொலைபேசி மூலியமாக பக்தர்கள் உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்கு அம்மாட்ட வந்து நீங்கள் தொலைபேசி மூலியமாகவே என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். அது மட்டும் இல்லாத உங்கள் ஜாதகம் இல்லாமலே பேர் வயசு மட்டும் சொன்னால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சில பூஜைகள், சிறப்பான பூஜைகள், அஷ்டமி பூஜைகள், சரணாகதி பூஜைகள், பிரதோஷ வழிபாடுகள் எல்லாம் செய்கிறோம். திருப்பணியும் நடக்குது. அதனால தான் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போ நேரில் வராங்க மக்கள். இன்றைக்கி வந்து பஸ்ஸில் வராங்க, காரில் வர்றாங்க, நடந்து கூட வர்றாங்க. வந்து இருந்து அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு அருள்வாக்கு கேட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் ஃபோன் மூலிமா கேட்குறீங்க. இன்றைக்கி ஒரு தட்சணை கு குருதட்சணைங்கிறது வந்து நீங்கள் தருவதுனால அது இறைவனுக்கு போய் சேருது. இப்போ வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அம்மா காசு வாங்கிட்டு தான் அருள்வாக்கு சொல்லுவாங்களா அப்படின்னா காசு இல்லாதவங்களுக்கும் நான் அருள்வாக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி காசே இல்லைங்கம்மா, ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்கள் நூறுரூவா கூட வைக்கிறதுக்கு எனக்கு காசு இல்லை, வருமானம் இல்லை, உடல்நிலை பாதிப்பா வீட்டிலே உட்காந்துட்டேன் அப்படின்னு உண்மையை பேசுகிறவங்களுக்கு நான் காணிக்கை நான் வாங்குவது இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கை எதுக்காக நம்ம வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்மாவிற்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபங்கள் இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு சாமி எங்கே இருக்குது ஆலயத்தில் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் விளக்கேற்றுறோம். உங்களுடைய காசு பார்த்தீங்கன்னா அது எண்ணெய்க்கு செல்லுது, பூவுக்கு செல்லுது. அதனால தான் அந்த நாங்கள் வந்து தட்சணைங்கிறது வாங்கி ஆழத்துக்கு நீங்கள் நேரில் வரலனாலும் உங்களோட தட்சணை எதுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தினமும் பூவுக்கும் எண்ணெய்க்கு தான் அது போயிட்டுருக்குது. அம்பாளுக்கு தீப ஒளியாக எல்லா தெய்வங்களுக்கும் உங்களுடைய காணிக்கை போகுது. இதனால் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு குருதட்சணை வந்து ஒரு இரநூறுவா போடுறீங்க, ஐநூறுரூவா இன்றைக்கி நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்காக இன்றைக்கி நான் வாங்குறேன் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறோம். உங்களோட காணிக்கையில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறோம். அப்போ பைரவருக்கு ஏற்றுறோம், முருகனுக்கு ஏற்றுறோம், ஐயப்ப சாமிக்கு ஏற்றுறோம், ஆஞ்சநேயருக்கு ஏற்றுறோம், பிரம்மாவுக்கு ஏற்றுறோம், சூழ்நிலை துர்க்கா அம்மா பெரியநாயகி, அங்காள பரமேஸ்வரி, எல்லா தெய்வங்களும் அங்கே இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள், ஆனாய் பிநாயகி, அர்த்தநாரீஸ்வரர், உங்களுக்கெல்லாம் விளக்கேற்றுறோம் இல்லையா? இத்தனை தெய்வங்களுக்கும் எல்லா மாதத்துலையும் விளக்கேற்றக்குள்ள உங்களோட காணிக்கை எனக்கு வந்து உங்களோட நன்கொடையாக இருக்கட்டும், உங்கள் காணிக்கையாக இருக்கட்டும், எனக்கு என்னன்னா என்னைக்கே நிறைய செலவாகுது. அதனால் மன திருப்தியோட கொடுங்க. அம்பாள் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே சித்தி அளிப்பா. உங்கள் குடும்பம், வம்சவத்திகள், தொழில், வியாபாரம் எல்லாமே உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே இந்த அம்மா நல்லா தரணும்னு சொல்லி அம்மாட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். விநாயகர் பெருமான்கிட்டையும் அம்மாட்டையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்காக எல்லா மக்களுக்காகவும் நாங்கள் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுடைய குறைகளெல்லாம் நீங்கணும், மன அமைதி ஆகணும், தெளிவாக எடுக்கணும், ஒரு முடிவு தைரியமாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனநோய் தான் எல்லாத்துக்குமே அழுத்தம் தருது. வர இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் மன அழுத்தங்கள். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, என் மனைவி சரியில்லை, அதனால தான் நான் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகி தண்ணி போடுறேன். அப்போ அவங்க உடம்புக்கு எடுத்துக்கிட்டு வீணான மருத்துவ பண்ணிக்கிட்டு குடும்பமே கஷ்டப்படுது. மன அழுத்தம் மன அழுத்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே நோயாளி தான் போகணும். மன அழுத்தப்பட்டாலே எல்லாம் ப்ரெஷர் வரும், சர்க்கரை வரும், எல்லாமே வரும். மனசை வந்து தெளிவாக வச்சுக்கொண்டு நமக்காக நம்ம வாழ்கிறோம். குடும்பமாக இருந்தாலும் கணவன் மனைவி பிள்ளைங்க இருந்தாலும் நமக்காக தான் நம்ம வாழ்கிறோம். நமக்கு ஒரு கண்ணில் ஜூஸ் போட்டால் நமக்கு தான் உறுத்துது, நமக்கு தான் பசிக்கும். பிள்ளைங்க சாப்பிட்டா நம்ம வயிறு நம்புமா? இல்லை மனைவி சாப்பிட்டா நம்ம வயிறு நம்புமா? இல்லை கணவன் சாப்பிட்டா நம்ம வயிறு நம்புமான்னு பார்த்தா நம்பாது. உனக்கு உடம்பு சரியில்லைனா நீ தான் அனுபவிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம தெளிவாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் தெளிவாக இருங்க, ஒவ்வொருத்தரும் உற்சாகமாக இருங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அவங்களால நான் வேதனைப்பட்டேன், இவங்களால நான் கஷ்டப்படணும்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் உங்களோட கடமை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு கடமை செய்யுங்க, மனைவிக்கு கடமை செய்யுங்க. அதே மாதிரி மனைவியாக இருக்கட்டும் தன் கணவனுக்கு கடமை செய்யுங்க, பிள்ளைங்களுக்கு கடமை செய்யுங்க. உங்களோட கடமைகளை வந்து தவறாமல் நமக்கு ஆண்டவன் இந்த பிறப்பில் நம்ம என்ன கொடுத்துருக்கானோ உழைச்சி நம்ம சம்பாரித்து நாலு பேத்துக்கு உதவுற மாதிரி தான் நம்ம இருக்கணும் ஒழிய நம்ம சோம்பேறி இல்லை, சோம்பேறியாக மாறக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது பொண்ணு வைக்கிறதுல பூ வைக்கிறதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம நோக்கி வாழ்க்கை முன்னேற்றம் என்ற பாதையில் நோக்கி ஓடிட்டே இருக்கணும். குதிரை மாதிரி திரும்பி திரும்பி பார்த்தோமா கழுது கட்டாக குடிச்சவர் தான். அவங்க அப்படி சொல்கிறாங்க, வெஜிடபிள் இப்படி சொல்கிறா, பவுடர்காரி சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தொழில் நீங்கள் முடங்கி போய் தான் இருக்கணும். வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே முடியாது. மொதல் வந்து வீட்டில் இருக்க பெண்கள் சுய வேலையை கற்றுக்குங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி வந்து சுய வேலை இருந்தால் நம்ம அதை தெளிவாக இருக்கலாம், உற்சாகம் இருக்கலாம். கையில் நாலு காசு இருந்தாலே நம்மளுக்கு ஒரு தைரியம் வரும். ஒரு நான் தான் சொல்லிருக்கிறேன், ஏற்கனவே சொல்லிருக்கிறேன். ஒரு டயர் ஆகுங்க, பூ கட்டுங்க. உங்களுக்கு என்ன தொழில், நம்ம பணம் கோடி ரூபாய் இருந்தாலும் உழைப்பு, நம்ம உழைக்குமே என்ன பண்ணால் அது ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? உழைச்சி இறைவனுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி கொடுத்துறது, பூ வாங்கி போடுவது, அது மிகப்பெரிய சந்தோஷம். நம்மளே ஒரு பொருளை ஒருத்தருக்கு அன்பளிப்பாக தரோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம சம்பாதிச்ச பொருளை வந்து பார்த்தீங்கன்னா கணவனுக்காக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், ஒரு பரிசு கொடுங்க, இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் அம்மாவுடைய வேண்டுகோள், அம்மாவுடைய அல்லாசியம் தான் சொல்லுகின்ற வாக்கே அம்மா தான். உலகத்தில் யாரும் யாராலையும் கெட்டு போகிறது இல்லை. என் பிள்ளை கெடுக்கிறாங்க, உன் பிள்ளை கெடுக்கிறாங்க, உன் புருஷன் கெடுக்கிறாங்க, உன் மனைவி இதெல்லாம் இல்லை. எல்லாமே தெளிவானவங்க தான், தெளிவாக தான் இருக்கிறோம். யார் பேச்சு கேட்கணும் அவசியமும் இல்லை. எல்லா மனிதனும் தன்னுக்குள்ளே வந்து சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பார்த்து செயல்படுங்க. யார் பேச்சும் கேட்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. பிடிவாதம் வேண்டாம், முன்கோபம் வேண்டாம். பிடிவாதம் முன்கோபம் அழி அழிவுக்கு நிகராகும். அதனால் நிதானமாக இருந்து குடும்பத்தை செலுத்துங்க. நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துக்குங்க. வாக்குவாதமோ சண்டையோ சச்சரவுகளோ இல்லாமல் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்பமாய் வாழ்வதற்கு இறைவனை நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி.